மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கர நிவர்த்தி என்ன பலன்களை தரப்போகிறது? மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த சனி வக்கரம் நிவர்த்தி அப்படிங்கிறது பத்தாம் இடத்திலே சனி பகவான் வந்தார். நான் ஒரு ஒரு சாதாரண லெவலில் இருந்தேன், இப்போ நான் வந்து நல்ல லெவலில் இருக்கேன், பிராண்ட் ஆயிட்டேன் என்பதெல்லாம் இந்த சனி பகவான் தருகிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி பத்தாம் இடத்திலிருந்து ஆட்சி வந்திருக்கிறார். இடத்தில் இருக்கின்ற சனி பகவான் ஏழாம் பார்வையா நான்காம் இடத்தை பார்க்கிறார். நான்காம் இடம் என்பது என்ன? உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை, இதெல்லாத்தையும் இந்த சனி பகவான் பார்க்கிறார். இப்போ வக்கர நிவர்த்தி அடைஞ்சதால மிதுனராசிக்காரங்க ரொம்ப நாள் நினைச்சிட்டு இருந்தா இந்த லெவலில் இப்போ சனி பகவான் என்ன பண்றார்? உங்களை நல்ல ரீச் கொடுக்குறார். நான் வந்து என்ன சார் பண்ணுறது, பயங்கரமான தொந்தரவில் இருக்கேன், நான் ஒரு இது பிரபலத்துவத்துக்கு போனால் அந்த எனக்கு வர்ற கூட்டத்தை விட என் எதிர்கட்சிக்கு தான் சார் கூட்டம் வருது, என் கட்சிக்கு எப்போ சார் கூட்டம் வரும்? உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கர நிவர்த்தி என்ன பலன்களை தரப்போகிறது? மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த சனி வக்கரம் நிவர்த்தி அப்படிங்கிறது பத்தாம் இடத்திலே சனி பகவான் வந்தார். பத்தாம் இடத்திலே வந்த சனி பெரும்புகழை தந்தார். அது என்ன பெரும்புகழ்? உலகத்தில் இந்த பத்தாம் இடத்து சனிங்கிறது ரீச்சை கொடுக்குறார். நண்பர்களே, ஜோதிட சாஸ்திரம் ஒன்று சொல்லுகிறது என்னவென்றால், யாருக்கெல்லாம் எந்த யாருக்கெல்லாம் அவருக்கு ஜாதகத்தில் சனி பகவான் பத்தாம் இடத்தோடு தொடர்பு பெற்றிருக்கிறானோ, அவர்கள் ஜாதகத்தில் பத்து குடையவனாக இருக்கிறானோ, அல்லது பத்தாம் இடத்திலேயே சனி வருகிறானோ, அவர்கள் நல்லா பாருங்க, தினமும் மக்களை பார்க்குற பணி செய்வாங்க. மக்களை பார்க்குற பணி அதிகமாக இருக்கும். மிதுனராசிக்காரங்களுக்கு பாருங்கள், நிறைய ஃபீல்டு ஒர்க் அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் பத்தாம் இடத்துல சனி பகவான் வரும்பொழுது பெரும்புகழ் தந்து ரீச் பண்ணுறார், உங்களுடைய பிராண்டை ரீச் பண்ணுறார். நான் ஒரு ஒரு சாதாரண லெவலில் இருந்தேன், இப்போ நான் வந்து நல்ல லெவலில் இருக்கேன், பிராண்ட் ஆயிட்டேன் என்பதெல்லாம் இந்த சனி பகவான் தருகிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி பத்தாம் இடத்திலிருந்து ஆட்சி வந்திருக்கிறார். உலக புகழ் பெற வைக்கிறார் உங்களை. மிதுனராசிக்காரர்கள் உலக புகழ் பெற போறீங்க. ஆனால் இந்த சனி வக்கரமாயிட்டு என்ன பண்ணார் அப்படின்னா, அவர் யார்? உங்களுக்கு எட்டு ஒன்பது கூடியவர், அஷ்டமாதிபதி, அதே மாதிரி பாக்யாதிபதி. இவர் பத்தாம் இடத்திற்கு வந்தது ஒரு லக்ன கேந்திர பதிவு. ஒன்று நாலு ஏழு ஒம்போதுல சனி வந்தாலே அது ஒரு சிறப்பு தான். அதில் பத்தாம் ஒன்று நாலு ஏழு பத்தில் சனி வந்தாலே ஒரு நல்ல விஷயம்தான். அதில் பத்தாம் இடத்துல சனி பகவான் வந்தது மிக அற்புதமான ஒரு விஷயம். ஆனால் இந்த பத்துக்குடையவன் வக்கரம் பெற்றதால நம்ம பேச்சே நமக்கு ஒரு எதிரியானது. நம்ம ஏதோ ஒரு கருத்தை சொல்ல போய் அது ஏதோ ஒரு கருத்தாக மாறுச்சு.
நண்பர்களே, பொது வழியில் இருப்பவர்கள், சமுதாய வாழ்க்கையில் இருப்பவர்கள், பெரிய டீம் லீடர் ஸ்தானத்தில் இருக்கிறவங்க, அல்லது வந்து அரசியல் கட்சிகளில் சினிமா பிரபலங்களா அல்லது விமர்சகர்களாக இருக்கிறவங்கெல்லாம் பத்தாம் இடத்து சனி பகவான் தருகின்ற பலனை கடுமையாக அதனால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, நான் ஒரு மீனிங்கில் சொன்னேன் சார், அது ஒரு மீனிங்கில் புரிஞ்சு கொள்ளப்பட்டது. அல்லது பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டும்பாங்க. பத்தாம் இடத்திலே சனி பகவான் இருக்கும் பொழுது ஒரு மிக சூப்பரான ஒரு லைஃப்பை கொடுத்தார், தொழிலில் அடுத்த லெவல் கொண்டு போனார். ஆனால் அவர் வக்கரம் பெற்றதால் அந்த தொழில் அப்படியே நின்று போச்சு, அப்படியே டல் ஆயிடுச்சு, மைண்ட் அப்படியே டல் ஆயிடுச்சு. பத்தாம் இடம் என்பது பெரும்புகழ். அந்த பெரும்புகழ்ங்கிற இடத்துல சனி பகவான் இருக்கும் பொழுது அந்த சனி பகவான் என்ன பண்ணுறார், பத்தாம் இடத்துல இருந்து உங்களை ரீச் பண்ணுறார். ஆனால் அவர் வக்கரம் பெற்றதால் ஆரம்பித்த தொழில் ஆரம்பிச்சபடியே இருக்குது. நிறைய ப்ராஜெக்ட் பிளான் பண்ணியிருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர்லேருந்து நம்ம வந்து இந்த மாதிரி பிளான் பண்ணலாம், இந்த மாதிரி பிளான் பண்ணலாம், நம்ம பேஜ் டெவலப் பண்ணலாம், நம்ம இதை நோக்கி ஃபோக்கஸ் பண்ணலாம், இப்படி ஆக்கும் அப்படி ஆக்கும், நிறைய பிளான் பண்ணுவீங்க. ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னா, அந்த பிளானிங் எதுவுமே நடக்காத மாதிரி, அது நடக்காத மாதிரி என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த பத்தாம் இடத்தை சனி பகவான் கெடுத்து விட்டுறாரு. காரணம் என்ன அப்படின்னா, அந்த இனிஷியேஷன் வராது. ஒரு இன்வெஸ்டர் வரேன், நான் வந்து இந்த மாதிரி பணம் தரேன், இந்த மாதிரி ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு ஆரம்பிச்சாருன்னா, அந்த இன்வெஸ்டர் உங்களுக்கு வர வேண்டியது ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு. ஏதோ ஒரு காரணம் சார், அவருக்கு ஏதோ சென்டிமெண்டலி ஃபீல் ஆகிட்டாரு, அவர் ஏதோ ஒரு காரணத்துக்காக இதை திடீர்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்து சனி பகவானால் வந்து வக்கரம் பெற்றதால் தொழிலில் இன்வால்வ்டு இல்லாமல் போயிட்டாரு போன்ற பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. இப்போது மிதனராசிக்காரங்களுக்கு இந்த சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்ததால் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, மீண்டும் தொழிலில் பிரம்மாண்டமான உயரத்திற்கு செல்லுகிறீர்கள், மீண்டும் பிராண்ட் ஆக போகிறீங்க. அதான் point number one. Point number two, பத்தாம் இடத்து சனி பகவான் பத்து பதினொன்று பன்னிரெண்டை பார்க்கிறார். பன்னிரெண்டாம் இடமாகப்பட்ட விரயஸ்தானத்தை பார்க்கிறார், அயன சயன ஸ்தானத்தை பார்க்கிறார். பன்னிரெண்டாம் இடமாகப்பட்ட என்ன சொல்றது, இல்வாழ்க்கை, மகிழ்ச்சி போன்றவற்றை பார்க்கிறார். பத்தாம் இடத்தில் இருக்கின்ற சனி பகவான் ஏழாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்க்கிறார். நான்காம் இடம் என்பது என்ன? உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை, இதெல்லாத்தையும் இந்த சனி பகவான் பார்க்கிறார். இப்போ வக்கர நிவர்த்தி அடைஞ்சதால மிதுனராசிக்காரங்க ரொம்ப நாள் நினைச்சிட்டு இருந்தா இந்த லெவல் அப், நம்ம கம்பெனிக்கு ஒரு ஒரு இதுதான் இருக்குது, ஷாப் தான் இருக்குது சென்னையில், இப்போ நம்ம ரெண்டாவது ஷாப் செங்கல்பட்டில் போடலாம், மூணாவது ஷாப் விழுப்புரத்தில் போடலாம், சம்திங் லைக் that. நீங்கள் எக்ஸ்பேண்ட் ஆகுறீங்க, உங்கள் பிராண்ட் ரீச் ஆகுது. நான்காம் இடம் என்பது அடுத்த படிநிலை. ப்ரைவேட் லிமிட்டடாக இருந்தவங்க லிமிட்டட் ஆகிட்டோம். இல்லை நான் வந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் வச்சுட்டு இருக்கேன், கரண்ட் அக்கௌண்ட்டு அந்த மாதிரி கார்ப்பரேட் அக்கௌண்ட்டு அந்த மாதிரி ஆகிறேன், லைக் that. நீங்கள் அடுத்த படிநிலை ப்ரொஃபஷனல்னு பேர், அந்த ப்ரொஃபஷனல் ஆகுறீங்க. அதான் இதில் முக்கியமான விஷயம். ப்ரொஃபஷனல் ஆகிறது தான் இதில் முக்கியமான விஷயம்.
அப்போது இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு சனி பகவான் முக்கியமான விஷயமாக பத்தாம் இடத்தில் இருந்து பத்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அந்த ஏழாம் இடம் என்பது என்ன? ஏழாம் இடம் என்பது விவாகஸ்தானம். ஏழாம் இடம் என்பது வெளிநாட்டு உறவுகள், வெளிநாடு போகிறது, விவாகம் பண்ணிக்கிறது. ஏழாம் இடம் என்பது என்ன? உங்களுடைய புதிய முயற்சிகள், இன்னோவேஷன், இது எல்லாத்தையும் சனி பார்க்கிறார். சனி பத்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்ப்பதால் என்ன என்ன ஆயிடுதுன்னு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு வர்த்தகங்கள் அதிகமாகுது. உள்ள இப்போ இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் இருக்கிறவங்கெல்லாம் நிறைய உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதி விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவீங்க. ஏழாம் இடம் என்பது க கல்வி, காதல், இதெல்லாம் புதிய கல்வி, புதிய காதல். புதிய காதலா? ஆமாம், ஏற்கனவே ஒரு கல்யாணம் பண்ண சார், அவங்க திருமணம் வந்து முறிஞ்சு போச்சு, இப்போ திருமணம் முடிஞ்சு இப்போ மறுமணம் பண்ணுறோம் போன்ற விஷயங்கள்லாம் இந்த ஏழாம் இடத்து சனி பகவான் தருகிறார். ஏழாம் இடத்து சனி பகவான் ஒரே தூக்கா தூக்கி அப்படி ஃபாரின் கொண்டு போயிட்டார். ஃபாரின் கொண்டு போய் கனடாவில் வைக்கிறார், அமெரிக்காவில் வைக்கிறார், வெளிநாட்டு வேலைகள் எல்லாம் வாங்கி தரார். இந்த ஏழாம் இடம் என்பது நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகிற இடம். ஏழாம் இடம் என்பது காதலுக்கான இடம், காதல் திருமணங்களை கைகூட வைக்கிற இடம். சனி பகவான் எப்போ ஏழை பார்த்துட்டாரோ ஏழாம் இடத்து சனி பகவான் நிச்சயமாக காதலை சக்ஸஸ் பண்ணுவார். பாயிண்ட் நம்பர் ஒன்னே அதுதான். ஸோ மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த பத்தாம் இடத்து சனி பகவான் அப்படிங்கிறது பலவிதமான நன்மைகளை தருகிறது. பாயிண்ட் நம்பர் ஒன்னே என்ன அப்படின்னா, பன்னிரெண்டாம் இடமாகப்பட்ட விரயத்தை பார்த்து விடுகிறார், தேவையற்ற விரயங்களை குறைக்கிறார். நான்காம் இடத்தை பார்த்து உயர்கல்வி உயர் பதவிக்கு கொண்டு போகிறார். அதே மாதிரி பத்தாம் இடத்தை பத்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறார், அல்லது கல்யாணம் ஆனவங்களுக்கு மறுமணம் பண்ணி வைக்கிறார், ஏற்கனவே டைவர்ஸ் போன்ற பிரச்சனைகளில் மாட்டினவங்களுக்கு. ஆக மிதுனராசிக்காரர்கள் இந்த சனி வக்ர நிவர்த்தியால் அடையும் பலன்கள் ஒன்றல்ல இரண்டல்ல. அரசியல் கட்சியில் இருக்கிறவங்க, யாரெல்லாம் ஒரு அமைப்பில் இருக்கிறவங்க, யாரெல்லாம் வந்து பாலிடிக்ஸில் பிரதான பாலிடிக்ஸில் இருக்கிறவங்க, அவர்களெல்லாம் இந்த பத்தாம் இடத்து சனி பகவானால் பலன் பெறுகிறீர்கள். பத்தாம் இடத்து இப்போ சனி பகவான் என்ன பண்ணுறார்? உங்களை நல்ல ரீச் கொடுக்குறார். நான் வந்து என்ன சார் பண்ணுறது, பயங்கரமான தொந்தரவில் இருக்கேன், நான் ஒரு இது பிரபலத்துவத்துக்கு போனால் அந்த எனக்கு வர்ற கூட்டத்தை விட என் எதிர்கட்சிக்கு தான் சார் கூட்டம் வருது, என் கட்சிக்கு எப்போ சார் கூட்டம் வரும் போன்ற விஷயங்களெல்லாம் பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் பேசிய வார்த்தைகளை அதுக்கு என்ன சொல்கிறது, ம மன்னிக்கப்படுவீர்கள்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஸோ மிதுனராசிக்காரர்கள் மிக பிரம பிரமாதமான ஒரு அதிர்ஷ்டமான நேரம் தொடங்கிவிட்டது. கேள்விப்பட்டுகின்ற நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்க.